வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஐயோ, இப்படி தனியாக விட்டு புலம்ப விட்டுட்டாளே அப்படின்னு நொந்து புலம்பிட்டு இருக்காரு சோழன். நமக்கு இருக்கிற ஒரே என்டர்டெயின்மெண்ட் மொபைல் தான், அதை ஆன் பண்ண கூட முடியாம பண்ணிட்டாளே அப்படின்னு நொந்து போய் ஃபோன் எடுக்கிறவரு ஆன் பண்ணலாமான்னு பார்க்குறாரு. வேண்டாம் வேண்டாம், தப்பி தவறி கூட ஃபோனை ஆன் பண்ணிடாதுடா சோழா, செத்துருவனின்னு அவரே அவருக்கு சொல்லிக்கிறாரு. நிலாவை பொசசிவ் ஆக்க வைக்கலான்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு மண்டையை பிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு. கிச்சன்ல சேரனும் நிலாவும் சேர்ந்து ஏதோ சமையல் பண்றாங்க. நிலா வேலையை பார்த்துக்கிட்டே அப்புறம்னு சந்தா என்ன சொல்றாங்கன்னு கேட்க, அந்த பொண்ணு என்னம்மா சொல்லும், ஒன்றும் சொல்லலைங்கிறாரு அவரு. ஏன்னு நீங்க பேசலையான்னு கேட்க, பேசுறேன்ப்பா, ஆனா அந்த பொண்ணு சொல்றது எனக்கு புரியல, நான் சொல்றது அந்த பொண்ணுக்கு புரியல, அப்படியே போகுதுப்பாங்கிறாரு. ஓ அப்படிங்கிற நிலா, நீங்க ஹிந்தி கத்துக்க வேண்டியதுதானேங்கிறாங்க. ஆ, நம்ம கிட்ட வேலை பார்க்கறதுல பாதிக்கு மேலே ஹிந்திக்கார பசங்க தான். அவங்க கிட்ட பேசி பேசி ஒரு 4-5 வார்த்தை கற்று வச்சிருக்கேன், அவ்வளவுதான். அதுக்கு மேலே ஹிந்தி நம்ம வாயிலேயே வரமாட்டேங்குதுப்பா. 2-3 வரியெல்லாம் சேர்த்து பேசவே முடியலப்பா அப்படின்னு அவரு சொல்ல, இத்தனை நாள் பேசுறதுக்கு காரணம் இல்லை, இப்போ காரணம் இருக்குல்லன்னு இன்னுமே கற்றுக்குவீங்கன்னு நிலா சொல்கிறாங்க. நான் ஹிந்தி கற்றுக்கிறதுக்குள்ள அந்த பொண்ணு தமிழ் கற்றுக்கும் போல அப்படின்னு சேரன் யதார்த்தத்தை சொல்றாரு. சிரிக்கிற நிலா, நீங்களுமே ஹிந்தி சீக்கிரம் கற்றுக்குவீங்கன்னு, நமக்கு வேண்டிய ஆட்கள் கிட்ட பேசுறதுக்காக ஒரு மொழியை கற்றுக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி தான் அப்படின்னு நிலா சொல்ல, ஓ அச்சா அப்படிங்கிறாரு சேரன். அட இதோ வந்துருச்சே அப்படின்னு நிலா சிரிக்க சேரனும் சிரிச்சிட்டு இருக்காரு. அப்போ நடேசன் வழக்கம் போல ஜாலியா ஒரு பாட்டை ஹம் பண்ணிக்கிட்டு கிச்சனுக்கு வர்றாரு. அது அங்க செவுத்துல மாட்டி இருக்க ஒரு டவல் எடுத்துக்கிட்டு இருக்க, அங்கிள் உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்டுக்கிட்டே நிலா போய் அவரோட நெத்தியில கைய வச்சு பாக்குறாங்க. அதான் நீ எனக்கு அவ்வளவு மாத்திரை கொடுத்தியேமா, சரி ஆகாம இருக்குமா, சரியாயிடுச்சுமா அப்படின்னு அவரு நல்லா தெம்பா சொல்ல, சரியாயிடுச்சுன்னு சொல்லி தண்ணி எல்லாம் போடக்கூடாது, நல்லா படுத்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு நிலா சொல்ல, ஆ தூங்கலாம் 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 அப்படின்னு அவர் சொல்ல, நல்லா தூங்குங்க, நிறைய தண்ணி குடிங்கிறாங்க நிலா. இப்பதானேமா தண்ணி அடிக்க கூடாதுன்னு சொன்ன அப்படின்னு குசும்பா கேக்குறாரு நடேசன். நிலா அவரை ஒரு முறை முறைச்சிட்டு, நான் சொன்னது குடிக்கிற தண்ணி அப்படின்னு நிலா சொல்ல, ட்ரிங்கிங் வாட்டர் டீகே டீகே அப்படிங்கிற ஒரு வேப்பங்குச்சை மென்னுக்கிட்டு அப்படியே நகர்றாரு. ஐயா, உங்களை நான் ப்ரஷ்ல தானே பல்லு விளக்கணும்னு சொல்லியிருக்கேன், இதுலயே விளக்குறீங்க அப்படின்னு நிலா கேட்க, ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்கு உறுதி, எங்க தாத்தா எனக்கு சொல்லி கொடுத்தது அப்படின்னு நடேசன் சொல்ல, பரவாயில்ல இருக்கட்டும், அதுல விளக்குங்கிறாங்க நிலா. சரிங்க டாக்டர் அம்மா, நீங்க சொல்றீங்கல்ல ஓகே அப்படின்னு நடேசன் அங்கேருந்து போக இதை பார்த்து சிரிச்சுட்டே இருக்க சேரன் நிலா பக்கத்துல வந்ததும், இப்பெல்லாம் அப்பா நீ சொன்னாதான்ப்பா கேட்குறாரு அப்படின்னு சொல்ல, அப்படிலாம் இல்லைண்ணே அப்படிங்கிறாங்க நிலா. உனக்கு அப்படி தெரியலப்பா, இப்படிலாம் அவர் எங்க பேச்சை கேட்டதே இல்லை, இதெல்லாம் பார்க்க எனக்கு ஆச்சரியமா இருக்குங்கிறாரு. அட போங்கண்ணே அப்படின்ற மாதிரி சிரிச்சுட்டு நிலா வேலையை பார்க்குறாங்க. அப்போ வண்டியை நிறுத்திட்டு ஒருத்தர் சோழா சோழான்னு கூப்பிட்டுட்டு வர்றாரு. யார் அது அப்படின்னு எழுந்திருக்கிறாரு சோழன். ஓனர் வாய்ஸ் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே எழுந்து வந்து பார்க்க அவரோட ஓனர் தான் வந்துட்டு இருக்காரு. அண்ணே அப்படின்னு சோழன் வந்து நிக்க, டேய் என்னடாங்கிறாரு அவரு. அண்ணே உள்ளர வாங்கண்ணேங்கிறாரு சோழன். என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு அவரு கேட்டுட்டு இருக்க அவரை ரிசீவ் பண்றதுக்காக சேரனும் கூடவே நிலாவும் போறாங்க. மரியாதைக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே உள்ளர வர்றாரு. அண்ணே வாங்கண்ணே, வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களாங்கிறாரு சேரன். நல்லா இருக்கேன்ப்பா, நீ நல்லா இருக்கியா அப்படிங்கிறவரு நீ நல்லா இருக்கியாமான்னு நிலாவை பார்த்து கேட்கிறாரு. ஆ உட்காருங்க அப்படின்னு நிலா சொல்ல சோழன் பக்கம் திரும்புறவரு, ஏண்டா சோழா என்னடா இப்படி போனை போய் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிற அப்படின்னு கேட்க சோழன் திரு திருன்னு முழிக்கிறாரு. ஆஃப் ஆயிருக்கா அப்படின்னு அவர் கேட்க, ஏன் உனக்கு தெரியாதா அப்படின்னு அவர் கொஞ்சம் கோவமா கேட்க, தெரியலண்ணே இருங்க பாக்குறேன் அப்படிங்கிறவரு ஒண்ணுமே தெரியாத அப்பாவி மாதிரி போன் எடுத்து பார்த்துட்டு ஆமா ஆஃப் ஆயிருக்கு அப்படின்னு வழிச்சலா சொல்றாரு. ஆன் ஆக மாட்டேங்குதுன்னு, சார்ஜ் இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சோழன் சொல்ல, என்னடா சோழா இப்படியா பொறுப்பு இல்லாம இருப்ப, வேலை நேரத்துல போனை இப்படி சுவிட்ச் ஆஃப் ஆக விடலாமாடா அப்படின்னு அவர் கேட்டுட்டு இருக்க, இல்லைன்னு சார்ஜ் இல்லை அதுதாங்கிறாரு சோழன். என்னதான் பண்றானோன்னு நிலா முகத்தை திருப்பிக்க, ஏண்டா நானும் உனக்கு எத்தனை தடவை போன் அடிச்சு பாக்குறது, அங்க சவாரி வந்து நிக்குது, இன்னைக்கு முக்கியமான முகூர்த்த நாள் வேற, நீ பாட்டுக்கு வண்டியை ஊட்டாண்ட நிக்க வச்சுக்கிட்டு என்னை இப்படி ஊடு தேடி வர வச்சுட்டா அப்படின்னு அவர் கேட்டுட்டு இருக்க, நிலா என்னென்ன இதெல்லாங்கிற மாதிரி சேரனை பார்க்க அவரும் ஒன்றும் புரியலையேப்பான்னு நிலாவை பார்க்குறாரு. அது கவனிக்கலன்னு என்ன தடுமாறுறாரு சோழன். ஏன்பா 24 மணி நேரமும் ஃபோன்லயே தானே இருப்ப, இப்போ என்னமோ கவனிக்கல பார்க்கலங்கிற அப்படின்னு அவர் கேட்க, இல்லைன்னு சுவிட்ச் ஆஃப் ஆனதை நிஜமாவே கவனிக்கலன்னு கூசாம சொல்றாரு சோழன். சரிடா சவாரி ஒன்று இருக்குது, ட்ரிப் எடுக்கலாமாங்கிறாரு அவரு. ஆ எடுக்கலான்னு எடுக்கலான்னு சோழன் சொல்ல, இங்க பாரு இங்க இருந்து மேல்மருவத்தூர் வரையில போயிட்டு வரணுமாங்கிறாரு அவரு. ஆ சரிண்ணே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சோழன் சொல்ல, சரி அப்போ என்ன பண்ணலாம், நீ போய் சீக்கிரமா கிளம்பி வந்துரு, அவங்க இன்னும் 1 ஹவர்ல வர சொல்லியிருக்காங்க, போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்ல, சரிண்ணே போயிடலாம் தான் வந்துடுறேன் அப்படின்னு சோழன் அந்த பக்கமா போக, டேய் முதல்ல ஃபோனை சார்ஜில் போட்டுட்டு போடா அப்படின்னு அவர் சொல்ல, ஆ சரிண்ணே அப்படின்னு சார்ஜர் கிட்ட போறாரு சோழன். ஆ நீங்க உட்காருங்கண்ணே அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்க, இவ தொந்தரவு தாங்க முடியலன்னு போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சா இவர் வந்து இந்த கிளி கிழிக்கிறாரே, ஆன் பண்ணி வச்சிருவோம் வேற வழியே இல்லைன்னு சோழன் சார்ஜில் போடுறாரு. நிலா அவர் குடிக்கிறதுக்காக தண்ணி எடுக்க போக இதோ வந்துடுறேன் அப்படின்னு சோழன் உள்ளர போறாரு. சீக்கிரமா வாடா அப்படின்னு ஓனரும் சேரனும் ஒரே குரல்ல சொல்றாங்க. இந்த பையன் போன் எடுக்காம ஒரே குடைச்சல் கொடுக்குறான்பா அப்படின்னு ஓனர் சொல்ல, இதுக்காக இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு நீங்களே வந்திருக்கீங்க அப்படின்னு சேரன் கேட்க, என்ன பண்றதுப்பா பொழப்பு அப்படி இருக்குதுல்ல அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கும்போது நிலா தண்ணி கொண்டு வந்து கொடுக்க, தண்ணியாமா கூடன்னு வாங்கிக்கிறாரு. பெரிய வண்டியே நம்மளாண்ட 3 தான்ப்பா இருக்கு, அதுல ஒண்ணு இவனாண்ட இருக்குது, அதான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன்பா அப்படின்னு ஓனர் சொல்ல, இருங்கண்ணே நான் உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்னு சேரன் திரும்புறாரு. இல்லப்பா அதெல்லாம் வானாம்பா, நான் வரும்போது தான் ஆஃபீஸில் குடிச்சிட்டு வந்தேன், சுகர் வேற ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கும்போதே உள்ள இருந்து டவல் எடுத்துட்டு வந்து, அண்ணே 2 மினிட்ஸ்னு நான் குளிச்சுட்டு வந்துடுறேங்கிறாரு சோழன். சோழா நீ ரெடி ஆயிட்டு வந்துரு, நான் ஆஃபீஸ்ல இருக்கிறேன், போனை மறக்காம எடுத்தாந்துரு, சீக்கிரமா வா, இந்தாப்பான்னு செம்ப திருப்பி கொடுத்துட்டு வரேம்மா சீக்கிரமா வான்ட்டு ஓனர் கிளம்புறாரு. சரிண்ணே சரிண்ணேன்னு சொல்ல அவர் கிளம்பிடுறாரு. அது வரல ஏதோ பரபரப்பா கிளம்புற மாதிரி சீன் போட்ட சோழன் அவர் போறதை பார்த்துட்டு அப்பாடான்னு போய் சோஃபால உட்கார்றாரு. அதையே சேரனும் கேக்குறாரு, ஏண்டா அவர் இருக்கிறவரிலும் பரபரப்பா இருந்தா இப்ப போய் உட்கார்ந்துட்டேன்னு கேக்குறாரு. கடுப்பா இருக்குன்னு சோழன் சொல்ல, என்னடா கடுப்பு உனக்குங்கிறாரு. எல்லாம் சொந்த வாயால வச்சுக்கிற சூனியந்தான்ற மாதிரி நிலா பார்க்க, அது மேல்மருவத்தூர் வரலும் போகணும்ல, அதான் கொஞ்சம் கடுப்பா இருக்குங்கிறாரு அவரு. ஓ அப்படின்னு சேரன் பார்த்துட்டு இருக்க, சரிண்ணே நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு துண்டு எடுத்துட்டு மந்திரிச்சு விட்ட மாதிரியே போக, என்ன இவங்கிற மாதிரி சேரன் நிலா ரெண்டு பேருமே பார்த்துட்டு இருக்காங்க. இவன் என்னப்பா ஆளே ஒரு மார்க்கமா தான் இருக்காங்கிறாரு சேரன். ஆமாண்ணே நானும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், அவரு ஆளே சரியில்லைங்கிறாங்க நிலா. இவன் இப்படிலாம் போனெல்லாம் ஆஃப் ஆகுற அளவுக்குலாம் விட மாட்டான்ப்பா அப்படின்னு சேரன் சொல்ல, வரும்போது கூட போன் ஆஃப்ல தானே இருந்தது, ஏன் ஆஃப்ல இருக்குன்னு பல்லவன் கூட கேட்டான். அதுக்கும் இப்ப சொன்ன மாதிரியே போன்ல சார்ஜ் இல்லைன்னு தான் சொன்னாரு. ஆனா போன் எடுத்து பல்லவன் பார்த்திருக்கான், ஏர்பிளேன் மோட்ல போட்டு சுவிட்ச் ஆஃப்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு நிலா சொல்ல, ஏரோப்ளேன் மோடுனா அப்படின்னு சேரன் கேட்க, போன் ஆன்ல தானே இருக்கும், ஆனா யாராவது போன் பண்ணா அவங்களுக்கு சுவிட்ச் ஆஃப்னு வரும், அந்த மாதிரி போன்ல செட் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு நிலா சொல்ல, ஓ இப்படிலாம் பண்ணி வச்சிருக்கானா, ஏன் இவன் இப்படி ஆயிட்டான்னு தெரியலையே, உனக்கு ஏதாவது தெரியுமாப்பா அப்படின்னு சேரன் கேட்க, எனக்கும் தெரியலண்ணே அப்படிங்கிற மாதிரி உதட்ட பிதுக்கிக்கிட்டு இருக்காங்க நிலா. அப்போ சோழனோட மொபைல் ரிங்காக சமையல் வேலை அப்படியே கிடக்கு, நீ போய் போன் எடுத்து பாருப்பா, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு அவரு கிச்சனுக்கு போக, நிலா சோழனோட மொபைல் எடுத்து பாக்குறாங்க. அடுப்புல ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு வந்து யாருப்பான்னு கேக்குறாரு சேரன். அண்ணன் காயத்ரின்னு அப்படின்னு நிலா சொல்ல, அவரும் டிஸ்பிளேவை பார்த்துட்டு காயத்ரியா அப்படின்னு கேட்டுட்டு இருக்க, 70 மிஸ்டு கால்ஸ்ன்னு முன்னாடி சார்ஜ் இல்லாம சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுன்னு சொன்னாரு, 90% சார்ஜ் இருக்குன்னு அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க, ரொம்பவே கவலையும் யோசனையுமா பார்த்துட்டு இருக்காரு சேரன். அந்த கால் கட்டாகி அடுத்து மொபைல் ரிங் ஆகுது. பாக்குற நிலா காயத்ரி தான்னு காட்டுறாங்க.
அப்போ அவசரமா குளிச்சுட்டு வர்ற சோழன் ரூம்குள்ள போக போறாரு. மொபைல் ரிங் ஆகுறத பார்த்துட்டு திரும்ப அது நிலா கையில இருக்கு. என்னடா இந்த பொண்ணு திரும்ப திரும்ப போன் பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சேரன் கேட்க என்ன சொல்றதுன்னு திக்குமுக்காடுறவரு கொடுங்கன்னு போனை வாங்குறாரு. பார்த்துட்டு இவ வேற படுத்துறாளே, 17 மிஸ்டு காலா, எப்படியும் நிலா பார்த்திருப்பா, சமாளிடா சமாளி அப்படிங்கிறவரு நிமிந்து பார்க்க நிலா முறைச்சிட்டு நிக்கிறாங்க. சிரிப்போட காயத்ரி தாங்க நிறைய தடவை ஃபோன் பண்ணியிருக்கா, அவளால என்கிட்ட பேசாம இருக்க முடியாதுல்ல, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு அங்கிருந்து போக நிலா முறைச்சிட்டு இருக்க சேரன் பயங்கர குழப்பத்தோட பாத்துட்டு இருக்காரு. நிலா ஆபீஸுக்கு கிளம்பி வண்டியில வர்றாங்க. பல்லவனும் வர்றாரு. பல்லவன் பஸ் ஸ்டாப்ல இறங்கிக்க அங்க அந்த பொண்ணு காயத்ரியை நிக்கிறாங்க. அவங்க ரொம்ப ஆர்வமா அவங்களுக்கு பின்னாடி ரோட்டையே பாத்துட்டு இருக்காங்க. பல்லவனும் அந்த பொண்ணை பார்த்துட்டு அண்ணனோட ஆள் நிக்குது நீங்கிறாரு அவரு. யார் நின்னா நமக்கு என்னடா, நீ காலேஜுக்கு போய் ஒழுங்கா படிங்கிறாங்க நிலா. சரி நீ அப்படின்னு பல்லவன் சொல்லிட்டு இருக்க நிலா காயத்ரியை பார்க்க அவங்க ரொம்ப ஆர்வமும் எதிர்பார்ப்புமா ரோட்டை பார்த்துக்கிட்டே நிக்கிறாங்க. அதை பாக்குற நிலா உனக்கு பஸ் வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவான்னு கேக்குறாங்க. அதெல்லாம் வேண்டாம் நான் பாத்துக்கிறேங்கிறாரு பல்லவன். ஷியோராடான்னு கேட்க ஷியோருங்கிறாரு அவரு. சரி பாத்துக்கோ அப்படின்னு நிலா வண்டியில சாவியை திருப்ப அந்த பொண்ணு நடந்து நிலா கிட்ட வந்து சோழன் வரலையான்னு கேக்குறாங்க. நிலா மூச்சு பிடிச்சிக்கிட்டு அப்படியே பல்லவனை பாக்குறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்க அவர் இன்னும் வரல, அதனாலதான் கேட்டேங்கிறாங்க காயத்ரி. நிலா ரோட்டை பாத்துக்கிட்டு பேசாம இருக்க ஏன் அவர் வரல அப்படின்னு காயத்ரி கேட்க தெரியலங்கிறாங்க நிலா. ஓ சரி அப்படின்னு அந்த பொண்ணு பழைய இடத்துக்கே போறாங்க. நிலா ஒரு புரியாத பார்வை பார்த்துட்டு சரி பல்லவா நீ பாத்துக்க நான் வர்றேங்கிறாங்க. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி 4 முறுக்கு முறுக்கி 2 ஆட்டம் ஆட்டிட்டு அவங்க வண்டியை எடுத்துட்டு போயிடுறாங்க. பல்லவனையே 2-3 தடவை பாக்குற அந்த பொண்ணு இவங்கிட்ட கேட்கலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க பல்லவன் முகத்தை திருப்பிட்டு நிக்கிறாரு. மறுபடியும் ரோட்டை பார்த்துட்டு வேற வழியில இவங்கிட்ட கேட்டுதான் ஆகணும்னு வர்றாங்க காயத்ரி. உங்க அண்ணன் வருவாரான்னு கேட்க வந்தாலும் வரலாம் வராமலும் போகலாம், ஏன் நம்பர் தான் இருக்குல்ல, நீங்களே ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதானேங்கிறாரு பல்லவன். நான் ஃபோன் பண்ணேன் அவர் எடுக்கல அப்படின்னு காயத்ரி சொல்ல ஏன் எடுக்கல, ஏதாவது சண்டையாங்கிறாரு பல்லவன். என்ன சொல்றதுன்னு அந்த பொண்ணு யோசிச்சுட்டு இருக்க நேத்து உங்க பர்த்டேக்கு தானே வந்தாரு அப்படின்னு பல்லவன் கேட்க ஆமா வந்தாரு, அவரை பாய் ஃப்ரெண்டுன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னேன், அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இருந்தாரு, உடனே கிளம்பி போயிட்டாரு, நான் ஃபோன் பண்ணாலும் எடுக்கல, ஏன் அப்படி பண்றாரு அப்படின்னு காயத்ரி கேட்டுட்டு இருக்க கல்யாணம் ஆகி அண்ணியே இருக்காங்க, பாய் ஃப்ரெண்டா, ஒண்ணுமே புரியலையே, அந்த அளவுக்கு போயிடுச்சா அப்படின்னு பல்லவன் பல்ல கடிச்சிட்டு யோசிச்சுட்டு இருக்க அந்த பொண்ணு ரோட்டை எட்டி எட்டி பாக்குறாங்க. எது எப்படி இருந்தாலும் பல்லவனுக்கு இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சே ஆகணும்னு நினைக்கிறவரு அது எதுக்கு அவரை போய் பாய் ஃப்ரெண்டா சூஸ் பண்ணீங்கன்னு கேக்குறாரு. என்ன மாதிரி காலேஜ் பசங்கெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டாங்களா அப்படின்னு கேட்க காயத்ரி ஒரு மாதிரியா பாக்குறாங்க. இல்ல அவரை சூஸ் பண்ணிருக்கீங்களேன்னு கேட்டேன் அப்படின்னு பல்லவன் கேட்க அந்த லூசு சிரிச்சுக்கிட்டு அவரு ரொம்ப ஸ்டைலா இருப்பாரு, ஃபன்னா பேசுவாரு, அதனாலதான் அவரை பிடிச்சது அப்படின்னு பெரிய குவாலிஃபிகேஷனே அதுதாங்கிற மாதிரி காயத்ரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப என்கிட்ட நம்பர் கேட்கறதுக்கு முன்னாடியே அவர்கிட்ட பேசியிருக்கீங்கல்ல அப்படின்னு பல்லவன் கேட்க ஆமா நான் அவர் கார்ல போயிருக்கேன், ஜாலியா பேசுவாரு, நேரம் போறதே தெரியாது.
இப்ப என்னன்னு தெரியல, நான் ஃபோன் பண்ணா எடுக்கவே மாட்டேங்கிறாரு. நான் அவர்கிட்ட பேசணும், எப்படி பேசுறதுங்கிறாங்க காயத்ரி. பாய் ஃப்ரெண்டாமே பாய் ஃப்ரெண்டு, எங்க அண்ணி இருக்கும்போதே உனக்கு பாய் ஃப்ரெண்டு கேக்குதா? இன்னைக்கு எல்லாத்தையும் முடிச்சு விட்டுறேன் அப்படின்னு பல்லவன் யோசிச்சுட்டு இருக்க அவர் ஒர்க் பண்ற இடம் வேற தெரியல. நான் அவரை பார்க்கணுங்கிறாங்க காயத்ரி. ஓஹோ அப்படியான்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிறவரு அவரை பார்க்கணும் அவ்வளவுதானே, வாங்க அப்படின்னு பல்லவன் கூப்பிட எங்கன்னு கேக்குறாங்க அந்த பொண்ணு. அவரை பார்க்கணும்ல, அவர் இருக்க இடத்துக்கு கூட்டிட்டு போறேன் வாங்க அப்படின்னு பல்லவன் கூப்பிட இவனை நம்பி போலாமா வேணாமான்னு அந்த பைத்தியக்கார பொண்ணு யோசிச்சுட்டு இருக்காங்க. அவரை பார்க்கணும்னா வாங்க, இல்லைன்னா போய் உங்க வேலையை பாருங்க அப்படின்னு பல்லவன் எரிச்சலா சொல்ல, இல்ல இல்ல நான் வர்றேங்கிறாங்க காயத்ரி. வாங்கன்னு கூட்டிட்டு போற பல்லவன் இன்னைக்கு காலேஜே போகலனாலும் பரவாயில்ல, என்ன ஆகுதுன்னு ஒரு கை பாத்துடுறேன் அப்படின்னு காயத்ரியோட நடக்கிறாரு. வேலையை பார்க்க போகாம குளிச்சு ரெடியாகி தலையை பிடிச்சிக்கிட்டு வந்து சோழன் உட்கார்ந்துருக்க பாண்டி ரெடியாகி தலை சீவிட்டு இருக்காரு. டேய் என்னடா சோழா, ஒரு மணி நேரத்துல சவாரி எடுக்கணும்னு ஓனர் சொல்லிட்டு போனாரு, நீ என்னடானா இப்படியே உட்கார்ந்துருக்கங்கிறாரு. அண்ணே நான் கேட்டேனே, கஸ்டமர் இன்னும் கிளம்பலையா, பிக்கப் பண்ண இன்னும் டைம் இருக்குன்னு அப்படின்னு சோழன் சொல்ல பாண்டி சந்தேகமா பாக்குறாரு. உனக்கு ஏதோ பிரச்சனையாடா சோழா அப்படின்னு சேரன் கேட்க திடுக்குன்னு நிமிந்து பார்த்துட்டு ஏன் கேக்குறேங்கிறாரு. இல்ல போனை ஆஃப் பண்ணியே வச்சிருக்க, ஆள் வேற ஒரு மார்க்கமா இருக்க அப்படின்னு சேரன் கேட்டுட்டு இருக்க, அப்படியா எனக்கு எதுவும் தெரியலையேங்கிறாரு பாண்டி. உனக்கு பக்கத்துல ஒருத்தன் செத்து கிடந்தா கூட தான் தெரியாது, தூங்குறான் போலன்னு நீ பாட்டுக்கு நினைச்சிட்டு போயிடுவ, இதெல்லாமாடா உனக்கு தெரிய போகுது அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, டேய் அப்ப நிஜமாவே ஏதாவது பிரச்சனையாடாங்கிறாரு சேரன். அண்ணே அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே, போன்ல சார்ஜ் பட்டு பட்டுன்னு இறங்கி ஆஃப் ஆயிடுது, மத்தபடி ஒண்ணும் இல்லைன்னு ரிங்காகிற மொபைல் அப்படியே கட் பண்ணி ஓரமா வைக்கிறாரு. சரிடா ஏதாவது பிரச்சனைன்னா சொல்லு என்ன அப்படின்னு சேரன் சொல்ல, ஆமா ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னா அப்படியே தீர்த்து வச்சிருவ பாரு போனேன்னு திமிரா பேசுறாரு சோழன். பாண்டி முறைச்சிக்கிட்டே நின்னுட்டு இருக்காரு. பாண்டி நீ கடையை திறக்கல அப்படின்னு சேரன் கேட்க போகணும்னுங்கிறாரு அவரு. கதவை பூட்டிட்டு போயிடுறீங்களா அப்படின்னு கையில வேலை கிளம்பி கூடையோட நிக்கிற சேரன் கேட்க, சரிண்ணே நான் பூட்டிட்டு போயிடுறேங்கிறாரு பாண்டி. சரிடா நான் கிளம்புறேன் சோழா வர்றேன் அப்படின்னு சேரன் கிளம்ப பார்த்து போயிட்டு வானேங்கிறாரு பாண்டி. மறுபடியும் அவரு கண்ணாடி கிட்ட போக சோழன் தலையை பிடிச்சிட்டு உட்கார்ந்துருக்காரு. சேரன் வெளியே வர அந்திமலை பொழிகிறது அப்படின்னு நடேசன் பாடிக்கிட்டே நிமிந்து பாக்குறாரு. வெளியே வந்து செருப்பு போட்டு திரும்புற சேரனும் பார்க்க அங்க பல்லவனும் காயத்ரியும் வந்துட்டு இருக்காங்க. நடேசன் திடுக்குன்னு நிமிந்து பார்த்து இவன் யாரையா கூட்டிட்டு வர்றான் அப்படின்னு மெதுவா சொல்லிட்டு இருக்க, வாங்க இதுதான் எங்க வீடு அப்படின்னு பல்லவன் சேரன் பக்கத்துல கூட்டிட்டு வர்றாரு. என்னாச்சுடா பல்லவா, யாருடா இவங்க அப்படின்னு சேரன் கேட்க உள்ளர வாண்ணே சொல்றேங்கிறாங்க. ஆ வாங்க அப்படின்னு காயத்ரியை கூட்டிட்டு பல்லவன் உள்ளர போக சோட்டா பச்சாக்கா சம்திங் ராங் ராங் அப்படின்னு சொல்லிக்கிறாரு நடேசன். சேரனும் குழப்பத்தோட வீட்டுக்குள்ள வர்றாரு. காயத்ரியை உள்ளர கூட்டிட்டு வந்துட்டு அண்ணே யார் வந்திருக்காங்கன்னு பாருனே அப்படின்னு சோழன் கிட்ட காமிக்க அவரை நிமிந்து பார்த்து அப்படியே அதிர்ச்சியோட உட்கார்ந்துருக்காரு. இவ்வளவு எதுக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான் அப்படின்னு சோழன் பதறிக்கிட்டு இருக்க அந்த பொண்ணு சோழனையே பார்த்துட்டு இருக்கு. எல்லாரும் ஆளாளுக்கு பார்த்துக்கிட்டு இருக்க நடேசனை எட்டி பார்க்கறாரு. அதிர்ச்சியில எழுந்திருக்க கூட முடியாம உட்கார்ந்திருந்த சோழன் படக்குன்னு எழுந்திருக்கிறாரு. காயத்ரியை பார்த்துட்டு பல்லவனை பார்க்கணும்னு சொன்னாங்கன்னு அதான் கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு பல்லவன் சொல்ல, நல்லா கூட்டிட்டு வந்திருக்க அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு சொல்றவரு, நீ எதுக்கு இங்க வந்தேன்னு கேக்குறாரு. ஏன் நான் போன் அடிச்சா எடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேக்குறாங்க அந்த பொண்ணு. ஆ செம்ம செம்ம என்டர்டெயின்மெண்டா இருக்க போகுதுன்னு பல்லவன் பாத்துட்டு இருக்க பாண்டி என்ன நடக்க போகுதோன்னு திகிலோட பாத்துட்டு இருக்காரு. பயங்கர குழப்பத்தோட சேரன் பாத்துட்டு இருக்க என்னதான் நடக்குதுன்னு பாக்கலான்னு நடேசனும் இருக்காரு. பாண்டி மெதுவா பல்லவன் கிட்ட வந்து, டேய் இங்க என்னடா நடக்குதுன்னு கேக்குறாரு. என்ன நடக்குதுன்னு தெரியலையானே, நாம வேணான்னு சொல்ல சொல்ல எவ்வளவு சீன் போட்டுச்சு, அனுபவிக்கட்டும் அப்படின்னு பல்லவன் ஜாலியா தாடையை தேய்ச்சிட்டு நிக்கிறாரு. என்ன நடக்குது அப்படின்னு ஆர்வத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாம நடேசன் பாத்துட்டு இருக்காரு. எத்தனை தடவை போன் பண்றது, ஃபுல் ரிங்கும் போச்சு, நீங்க ஏன் போனே எடுக்கல, அப்புறம் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டீங்க, ஏன் இப்படி பண்ணீங்கன்னு அரலூசு காயத்ரி கேட்டுட்டு இருக்கு. ஐயோ ஆத்தி அப்படின்னு தவிச்சிட்டு நிக்கிறாரு சோழன். ஒழுங்கா அப்பவே கிளம்பி வேலைக்காவது போயிருக்கலாம், வசமா மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு முழிக்கிறவரு, அது கொஞ்சம் வேலையா இருந்தேன் அதான் அப்படின்னு சமாளிக்க, டேய் யாரா இவங்கன்னு சேரன் கேக்குறாரு. சோழனால பதிலே சொல்ல முடியல, தொண்டையெல்லாம் வறண்டு போய் நாக்க அசைக்க கூட முடியாம அவரு தடுமாறிட்டு இருக்க, அண்ணே பஸ் ஸ்டாப்ல ஒரு பொண்ணை பாக்குது இல்ல காயத்ரி, அந்த பொண்ணுதான் இவங்க அப்படின்னு ஜாலியா கோத்து விடுறாரு பல்லவன். சேரன் இன்னும் ஒன்னும் புரியாம குழப்பமா பாத்துட்டு இருக்க, நீங்க பொய் சொல்லிட்டீங்க தானே, என் பர்த்டே பார்ட்டில இருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் என்கிட்ட சரியாவே பேசவே மாட்டேங்கிறீங்க, அங்க வேற ஏதாவது நடந்துச்சா அப்படின்னு அந்த பொண்ணு அக்கறையோட கேட்க, இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கிறாரு சோழன். அங்க இருந்து நீங்க கோபமா வேற போனீங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் உங்களை கிண்டல் பண்ணி பேசுனாங்க தெரியுமா அப்படின்னு காயத்ரி சொல்லிட்டு இருக்க, ஐயோ இவ வேற அத்தனையும் புட்டு புட்டு வைக்கிறாளே அப்படின்னு பாத்துட்டு நிக்கிறாரு சோழன். ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு அந்த பொண்ணு கேட்க, அப்படிலாம் எதுவும் இல்லைன்னு சொல்றேன்ல அப்படின்னு சோழன் சொல்ல, அப்புறம் என்ன பிரச்சனை அப்படிங்கிறாங்க காயத்ரி. பாக்கலாம் எப்படி டீல் பண்றான்னு பாக்கலான்னு பாண்டி பாத்துட்டு இருக்க, நீங்க பாதியிலேயே போனதை பார்த்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன கிண்டல் பண்ணாங்க, அவரை ஏன் லவ் பண்றேன்னு கேட்டாங்க அப்படின்னு காயத்ரி சொல்லிட்டு இருக்க, ஒண்ணுமே புரியாம நின்னுட்டு இருந்த சேரன் திடுக்குன்னு பாக்குறாரு. ஐயோ என்னெல்லாம் சொல்லக்கூடாதோ அத்தனையும் சொல்றாளே அப்படின்னு சங்கடமும் சலிப்புமா பாக்குறாரு சோழன். நடேசனுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுது. ஓ இன்னைக்கு செம்ம என்டர்டெயின்மெண்ட் இருக்கான்னு பாத்துட்டு இருக்காரு அவரு. பாத்துக்கண்ணே எவ்வளவு தூரம் போயிருக்குன்னு அப்படின்னு பல்லவன் பாண்டிய பாக்க, பாத்துட்டு தான்டா இருக்கேன்ற மாதிரி பாண்டியும் பாக்குறாரு. சோழன் திகைச்சு போய் பார்க்க, லவ்வா அப்படின்னு சேரன் அதிர்ந்து போய் கேட்க, அண்ணே இதுக்கே ஷாக்கானா எப்படி, இன்னும் இருக்கு கேளுங்க அப்படின்னு பல்லவன் பக்காவா கோத்து விடுறாரு. ஏய் அப்படின்னு வராத குரல்ல மிரட்டிட்டு இருக்காரு சோழன். நான் உளறல, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனாலதான் லவ் பண்றேன்னு சொல்லி உங்ககிட்ட பேசினேன், உங்களுக்காக சப்போர்ட் பண்ணேங்க அவங்க கிட்ட உங்களை பத்தி எல்லாத்தையும் சொன்னேன், ஆனா நீங்க என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு காயத்ரி போட்டு தாக்கிக்கிட்டு இருக்காங்க. டேய் என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சேரன் கேட்க முழுக்க நனைஞ்சும் முக்காடு எடுக்க மாட்டேன்னு நிக்கிறாரு சோழன். அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு, ஏதோ சின்ன பொண்ணு உளர்றா அப்படின்னு சோழன் சொல்ல, நான் ஒன்றும் உளரல, நான் உங்களை பிடிச்சுதான் உங்ககிட்ட பேச வந்தேன், நீங்களும் நல்லா தானே என்கிட்ட பேசுனீங்க, இப்ப ஏன் அவாய்ட் பண்றீங்க அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டுட்டு இருக்க, ஐயே மிரட்ட கூட வழி இல்லையே அப்படின்னு தவியா தவிக்கிறாரு சோழன். காயத்ரி முதல்ல நீங்க இருந்து வா, நாம பேசிக்கலாம் அப்படின்னு சோழன் கூப்பிட, டேய் எங்கடா கூட்டிட்டு போறேன்னு கேக்குறாரு சேரன். அண்ணே பேசதானே பின்னாடி கூட்டிட்டு போறேன், நீ வேணும்னா கூட வர்றியா அப்படின்னு இருக்க கடுப்புல அண்ணங்கிட்ட எகிர்றாரு சோழன். கூட வந்து பேசுறத பாரு காயத்ரி, நீ வா, தயவு செஞ்சு வாம்மா வா அப்படின்னு கூப்பிட அவர் பின்னாடியே போறாங்க காயத்ரி. ரெண்டு பேரும் பின்கட்டுக்கு போக சேரன் அதிர்ச்சியாவும் நடேசன் குழப்பமாவும் போறவங்கள பாத்துட்டு இருக்காங்க. டேய் என்னடா நடக்குதுங்க, அவங்கள தனியா கூட்டிட்டு போய் பேசணும்னு சொல்றான், அந்த பொண்ணு என்னமோ லவ் பண்றேன்னு சொல்லுது, எனக்கு ஒண்ணுமே புரியலடாங்கிறாரு சேரன். அண்ணே இது ரொம்ப நாளா ஓடிக்கிட்டு இருக்குண்ணே, அண்ணே எதுக்கு போனை ஆஃப் பண்ணி வச்சிருக்குன்னு நினைக்கிற, எல்லாம் அந்த பொண்ணு ஃபோன் பண்ணுன்னு பயந்துதான் அப்படின்னு பல்லவன் சொல்லிட்டு இருக்க குழப்பமும் அதிர்ச்சியுமாவே பார்த்துட்டு இருக்காரு சேரன். நான் பஸ் ஸ்டாப்ல நின்றுட்டு இருக்கும்போது இந்த பொண்ணு சோழனை பத்தி விசாரிச்சாங்க, அதான் கூட்டிட்டு வந்தேங்கிறாரு பல்லவன். டேய் அதுக்காக வீட்டுக்காடா கூட்டிட்டு வருவ அப்படின்னு பாண்டி கேட்க, வேற என்னென்ன பண்றது, சோழனை ஏன் போன் எடுக்கலன்னு என்கிட்ட கேக்குறாங்க, என்கிட்ட கேட்டா எனக்கு எப்படின்னு தெரியும், சரி ஏதோ பிரச்சனை போல வாங்க கேட்போன்னு கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு யதார்த்தமா நடந்த மாதிரி ஒண்ணுமே தெரியாத மாதிரி பல்லவன் பயங்கரமா போட்டு கொடுத்துட்டு இருக்காரு. சேரன் ரொம்பவே சலிப்பும் சங்கடமா, ஏண்டா அந்த பையன் எப்படி இருக்கிறான், இதெல்லாம் நிலாவுக்கு தெரிஞ்சா அந்த பொண்ணு என்னடா நினைக்கும், இந்த பொண்ணு வேற லவ் கிவ்னு என்னென்னமோ சொல்லுதே, என்னடா அப்படின்னு சேரன் கேட்க, அண்ணே எல்லாம் அவனே தேடிக்கிட்டதுன்னு, நான் பல முறை வார்ன் பண்ணிட்டேன், அவங்கள வெறுப்பேத்தணும்னு ஓவரா பண்ணிட்டு இருக்கான், இப்ப அனுபவிக்கிறான், அனுபவிக்கட்டோன்னு, டேய் வாடா நாம போலாம் அப்படின்னு பாண்டி எல்லாத்தையும் சொல்லிட்டு பல்லவனை கூப்பிடுறாரு. அண்ணே அப்படின்னு பல்லவன் சொல்லிட்டு இருக்கு. டேய் நீ எங்கடா கிளம்புற அப்படின்னு சேரன் கேட்க, பின்ன என்னண்ணே இங்க இருந்து இந்த டிராமாவெல்லாம் வேடிக்கை பார்க்க சொல்றியா, பல்லவா வா நான் உன்னை காலேஜில் டிராப் பண்ணிடுறேன் அப்படின்னு பாண்டி அவரோட கையை பிடிச்சி கூப்பிட, அண்ணே நான் இன்னைக்கு காலேஜுக்கு லீவு கூட போட்டுக்கிறேன்னு, இங்க என்ன நடக்குதுன்னு தெரியாம என்னால இங்க இருந்து நகர முடியாது அப்படின்னு பல்லவன் சொல்றாரு. டேய் உனக்கு என்னடா அவ்வளவு ஆர்வம், அவன் தான் லூசு பைய புத்தி கெட்டு போய் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கான், நீ வேடிக்கை பார்க்கறதுக்கு காலேஜுக்கு லீவ் போடுறேன்னு சொல்ற, வாடா கிளம்பலான்னு மறுபடியும் கையை பிடிச்சி இழுக்கிறாரு. அண்ணே அண்ணே ஒரு 10 நிமிஷம் என்ன நடக்குதுன்னு மட்டும் பார்த்துட்டு போயிடலாம் அப்படிங்கிறாரு பல்லவன். டேய் அதான் அவன் பாத்துக்குவான்னு சொல்றேன் இல்லடா, வாடா போலாம் அப்படின்னு கையை ஒரு தட்டு தட்டி புடிச்சுக்கிறாரு. அண்ணே நீயும் கிளம்புவோம், வேலையை போய் பாரு, இங்க இருந்து வேடிக்கை பார்க்காத அவன் பிரச்சனையை அவன் பாத்துக்குவான், வாடா அப்படின்னு பல்லவனை இழுத்துக்கிட்டு மொத்தமா சோழனை கை கழுவி விட்டுட்டு கிளம்புறாரு பாண்டி. பல்லவன் திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே வர, டேய் அங்க என்னடா பார்வை, வாடா அப்படின்னு இழுத்துட்டு வர நடேசனும் சமத்தா நல்ல பிள்ளைய வந்து ஒரு இடத்துல உட்காந்துக்கிறாரு. ஐயோ நான் என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சேரன் ஹால்ல நின்னுட்டு இருக்க, இப்ப எதுக்கு இங்க வீட்டுக்கு வந்தேன்னு கேக்குறாரு சோழன். வீட்டுல எல்லாரும் இருக்காங்க பார்த்தல்ல அப்படின்னு சோழன் கத்த, நீங்க ஏன் போன் எடுக்கல? போன் எடுத்திருந்தா நான் இங்க வந்திருக்கவே மாட்டேனே. 2 நாளா இப்படிதான் பண்றீங்க, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா அப்படின்னு காயத்ரி சொல்ல, சோழனால ஒன்றும் முடியல, அட சாமின்னு நினைக்கிறவரு. இதை பத்தி நான் உங்ககிட்ட பேசிட்டேன்ல காயத்ரி, அப்புறம் என்னங்கிறாரு. எதுக்கு இப்ப அண்ணன் முன்னாடி வந்து லவ் கிவ்லாம் சொல்லிட்டு இருக்க, அவர் என்ன நினைப்பாரு அப்படின்னு சோழன் கேட்க, லவ்னு சொல்லாம வேற எப்படி சொல்றது அப்படின்னு காயத்ரி கேட்க, நீ லவ் பண்றேன்னு சொன்னதாலதான் நான் அங்கிருந்து கோவத்திலேயே கிளம்பி வந்தேன், நான் அந்த எண்ணத்துல உங்ககிட்ட பழகவே இல்லை அப்படின்னு சோழன் சொல்ல, அந்த பொண்ணு ரொம்பவே முகம் கசங்கி போய், ஏன் என்ன பிடிக்கலையா உங்களுக்குன்னு கேக்குறாங்க. ஐயோ நான் வேற நீ வேற காயத்ரி, நான் தான் அன்னைக்கே உங்ககிட்ட சொல்லிட்டேனே, நமக்குள்ள இந்த லவ் எல்லாம் செட் ஆகாது காயத்ரி அப்படின்னு சோழன் சொல்ல, நான் அழகா இல்லைன்னு நினைக்கிறீங்களாங்கிறாங்க அந்த பொண்ணு. ஐயோ அப்படின்னு தலையில அடிச்சுக்கிறாரு. இல்ல என்கிட்ட பேச பிடிக்கலையான்னு அந்த பொண்ணு கேட்க, லூசு மாதிரி பேசாத காயத்ரின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, சேரன் பின்னாடி படிக்கட்டுல வந்து நின்னு பாக்குறாரு. சும்மா ஒருத்தங்க பேசுனா அது லவ் ஆயிடுமா அப்படின்னு சோழன் கேட்க, அப்புறம் ஏன் பேசுனீங்கிறாங்க அந்த பொண்ணு. பாயிண்ட், அப்பவே நீங்க என் மேல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு அந்த பொண்ணு பாயிண்ட் பாயிண்டா கேக்குறாங்க. நான் உங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்லி தானே பேசுனேன் அப்படின்னு காயத்ரி சொல்ல, நீ எப்ப அதெல்லாம் சொன்னேன்னு சோழன் கேக்குறாரு. சொன்னேனே, போன்ல கூட பல தடவை சொல்லியிருக்கேன், நீங்க கவனிச்சது இல்லையா அப்படின்னு அந்த பொண்ணு அப்பாவியா சொல்ல, இவருங்க அவங்க பேசுனதெல்லாம் கவனிச்சாரு. நிலாவல்ல பாத்துக்கிட்டே இருப்பாரு. ஐயோ கடவுளே, என்ன நெத்தியில அடிச்சுக்கிறாரு அவரு. சேரன் கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி இவங்க பக்கத்துல வந்துகிட்டு இருக்காரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.